Welcome to Muyarchisei. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ராஜாவும் முட்டாள் குரங்கும் அப்படிங்கிற ஒரு கதையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வேதாபுரி அப்படிங்கிற ஒரு பெரிய நாடு இருக்குது. அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ராஜா இருக்கார். அந்த ராஜா பார்த்தீங்கன்னா, ராஜாவுக்கு வந்து ஒரு நாள் வந்து ஒரு குரங்கு வந்து ஒருத்தங்க கிஃப்டாக கொடுக்காங்க, பரிசாக வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த குரங்கை வந்து வாங்கி வந்து அவர் வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. குரங்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன குழந்தை மாதிரி இருக்குது. ஸோ அந்த குரங்கை பார்த்தோன்னா ராஜாவுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடுது. அந்த குரங்குக்கு தேவையான சாப்பாடு, அது வந்து அது அதை நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அந்த குரங்குக்கு எல்லா விஷயமும் அந்த ராஜா வந்து பண்ணுறாரு. ஸோ குரங்கும் பார்த்தீங்கன்னா ராஜாவுக்கு வந்து ரொம்பவே விசுவாசமாக இருக்காங்க, ரொம்பவே அன்பாக இருக்காங்க. ரெண்டு பேத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அஃபெக்ஷன் வந்து இருக்குது. ஸோ ராஜா வந்து ஒரு தடவை பார்க்குக்கு வந்து குரங்கை வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறாரு. அப்படி வாக்கிங் கூப்பிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா ராஜா முன்னாடி போயிட்டு இருக்கும்போது குரங்கு அப்படியே பின்னாடி வருது. ராஜாக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாம்பு வந்து நிக் பாம்பு வந்து நிற்குது. ஸோ அந்த பாம்பை வந்து குரங்கு பார்க்குது. ராஜாவை வந்து அந்த பாம்பு கொத்த வருது அப்படின்னு தெரிஞ்சுட்டு அந்த பாம்பு கிட்ட சண்டை போட்டு ராஜா வந்து அந்த குரங்கை வந்து காப்பாற்றுது. ஸோ அந்த பாம்பு கொன்றுது. அந்த குரங்கு வந்து சண்டை போட்டு அந்த பாம்பை வந்து கொன்றுது. ஸோ இதை பார்த்த ராஜாவுக்கு பார்த்தீங்கன்னா குரங்கு வந்து ரொம்பவே பிடிச்சி போயிடுது. ஸோ என்னை எனக்காக வந்து ஒரு பாம்பை கொலை பண்ணிட்டா கொலை பண்ணிடுச்சு இந்த ப குரங்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜாவுக்கு பார்த்தீங்கன்னா குரங்கு ரொம்பவே பிடிச்சி போயிடுது. கிட்டத்தட்ட ஒரு ரொம்பவே ஃப்ரெண்ட்ஸாக ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக அதுக்கப்புறம் குரங்கு கிட்ட பழக ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா குரங்கு கிட்ட எல்லாமே இருக்குது. ஸோ பாசம் விஸ்வாசம் ரெண்டுமே குரங்கு கிட்ட இருக்குது. இது இது இதனால என்ன பண்ணுறாருன்னா அவர், இனிமேல் வந்து எனக்கு மனுஷங்க வந்து காவலர்களை தேவையில்லை, என்னோட பாடி கார்டை வந்து மனுஷங்க தேவையில்லை, இந்த குரங்கு மட்டும் எனக்கு பாடி கார்டாக இருந்தால் போதும்னு சொல்லிட்டு குரங்கு வந்து பாடி கார்டாக வந்து ராஜா வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறாரு. ஸோ ராஜாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனுஷங்களுக்கு என்னெல்லாம் சலுகை இருக்கோ அது மாதிரி குரங்குக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எம்ப்ளாயி மாதிரி போட்டு குரங்கு வந்து ஒரு பெர்மனன்ட் பாடி கார்டாக வந்து போட்டுறாங்க. ஸோ எல்லா ஊரில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா வந்து என்னடா குரங்கு போய் பாடி கார்டாக அவர் போடுறாரு, இவருக்கு என்ன லூஸா அப்படி இப்படின்ட்டு பயங்கரமாக வந்து அவரைய கிண்டல் பண்ணுறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க. ஆனால் ராஜா யார் சொல்கிறது காதுகளே கேட்டுக்கல. ஸோ விஸ்வாசம் எல்லாமே குரங்குகிட்ட இருக்குது. விஸ்வாசம், நட்பு எல்லாமே குரங்குகிட்ட இருக்கிறதுனால நான் குரங்கு தான் என்னோட பாடி கார்டுன்னு சொல்லிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் ராஜாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராஜா எங்கெல்லாம் போகிறாரோ அந்த அங்கே எல்லா இடத்துலையும் வந்து இந்த குரங்கு வந்து கூடவே போயிட்டு இருக்குது. ஒரு டைம் என்ன ஆகுதுன்னா, காட்டுக்கு ஒரு தடவை போகும்போது என்ன ஆகுதுன்னா, இவர் வந்து ராஜா ஒரு இடத்துல மரத்துக்கடியில் ரொம்பவே அசந்து தூங்குறாரு. அப்போ தூங்குறதுக்கு முன்னாடி குரங்குகிட்ட வந்து சொல்கிறாரு, இங்கே பாரு குரங்கு, எனக்கு செம்ம டயர்டாக இருக்குது, நான் தூங்க போகிறேன், என்னை எதையுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் நீ பார்த்துக்கோ அப்படின்ட்டு குரங்குகிட்ட வந்து சொல்கிறாங்க. குரங்கு பார்த்தீங்கன்னா சரி ஓகே ராஜா நீங்கள் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ராஜா தூங்கிட்டு இருக்காரு. அவரை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஈ வந்து அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கு அவர் மேலே, அவர் தலையை சுற்றிக்கிட்டே இருக்கு. இது வந்து குரங்கு வந்துட்டு என்னடா ராஜா தூங்குறாரு, அவரை டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த குரங்கு வந்து அந்த அந்த ஈட்ட போய் பார்த்தீங்கன்னா சூ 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 அப்படிங்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஈ போன மாதிரி தெரில, முன்னாடி போகுது பின்னாடி வருது, ரெண்டும் மாறி மாறி ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ குரங்குக்கு பார்த்தீங்கன்னா செம்மையாக டென்ஷன் ஆகுது. ஈ வந்து போனபடியே இல்லை, அது பிடிக்கவும் முடியல குரங்கால.
தலைக்கு போனால் காலுக்கு வருது, காலுக்கு போனால் தலைக்கு வருது. இங்கே ஈ பார்த்தீங்கன்னா குரங்கிட்ட பயங்கரமாக விளையாண்டுக்கிட்டே இருக்குது. ஈ ஃபுல்லாக வந்து போகிறதுனால இதுக்கு வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் குரங்குக்கு அப்படின்னா பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு. ஈயை பிடிக்கவும் முடியல, ராஜாவை டிஸ்டர்ப் பண்ணுது இது ஈ அப்படின்னு சொன்னோன்னா ராஜா மேலே விசுவாசத்தில் அந்த ஈ என்ன பண்ணுச்சுன்னா, சார் ராஜா மேலே விசுவாசத்தில் அந்த குரங்கு என்ன பண்ணுச்சுன்னா இந்த ஈயை எப்படியாவது கொலை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு குரங்கு வந்து டிசைட் பண்ணுச்சு. உடனே ராஜாவோட ராஜாவோட கை அந்த கத்தி இருக்குல்ல, ஸோ அந்த க இந்த வாளை எடுத்து குரங்கு வந்து ரெடியாக இருந்துச்சு. இந்த தடவை ஈ வரட்டும், நான் ஒரே போடா போட்டு அந்த ஈயை சாவடிக்கிறேன் அப்படின்ட்டு அந்த குரங்கு வந்து நினைக்குது. ஸோ அந்த குரங்கு பார்த்தீங்கன்னா அந்த சாரி அந்த குரங்கு வந்து நினைக்குது. அப்போ அந்த ஈ என்ன பண்ணுதுன்னா ராஜாவோட கழுத்து மேலே வந்து ஈ உட்காருது. குரங்குக்கு வந்தது பாருங்க ஒரு கோபம். அந்த கத்தியை எடுத்து அந்த வாள் எடுத்து ஒரு பெரிய ஃபோர்ஸை எடுத்து அந்த ஈ மேலே ரா ஓங்கி வந்து அந்த குரங்கு வந்து குத்துது. ஆனால் ஈ பறந்துடுச்சு. ஆனால் ராஜாவோட கழுத்து ரெண்டு துண்டாயிடுச்சு. ஸோ ராஜா வந்து இறந்துட்டார். ஸோ இதை பார்த்தா வந்து ஊர் மக்கள் எல்லாருமே வந்து ராஜா வந்து பயங்கரமாக வந்து திட்டுறாங்க. இப்படி முட்டாள் குரங்கை நம்பி வந்து இந்த இவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுத்தீங்கன்னா இப்படி தான் நீங்கள் ஆகும்னு சொல்லிட்டு முட்டாள் குரங்கை வந்து எல்லாருமே வந்து திட்ட ஆரம்பிச்சு திட்ட ஆரம்பி அந்த குரங்கு திட்டி என்ன பண்ணுறது? ஸோ ராஜாவை தான் எல்லாருமே திட்டுறாங்க. ஸோ கடைசியாக அவர் செத்தே போயிட்டார். எந்த ப எந்த குரங்கு மேலே அவ்வளோ பாசம் வச்சுருந்தாரோ அந்த குரங்காலே வந்து அவர் செத்தே போயிட்டார். ஸோ ரா குரங்கும் பார்த்தீங்கன்னா ராஜா இழந்த ஏக்கத்தில் அதுவும் பார்த்தீங்கன்னா திரும்பி காட்டுக்கே போயிடுது. ஸோ இந்த கதை மூலமாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒருத்தர் மேலே அன்பு இருக்குது, பாசம் இருக்குது, அதெல்லாம் ஓகே ரைட். பட் யாரை எந்த இடத்துல போடணும் அப்படிங்கிற ஒரு ஒரு வரையறை இருக்குது. உங்கள் மேலே ஒருத்தர் மேலே ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக அன்பு வச்சு எக்ஸ்ட்ரீமாக பாசம் வச்சு அவர் வந்து தப்பான ஒரு பகுதி ஒரு இடத்துல நீங்கள் போட்டிங்கன்னா அது சஃபர் ஆக போகிறது நாம தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு புத்திசாலியான எதிரியை விட நம்மளோட எதிரி வந்து மிகப்பெரிய ஒரு புத்திசாலியாக இருக்கான். அந்த எதிரி புத்திசாலியான எதிரியை விட முட்டாள்தனமான நண்பன் தான் நம்மளுக்கு ரொம்பவே ஆபத்தானது அப்படின்னு தான் பார்த்திங்கன்னா இந்த கதையோட ஒரு கருத்து வந்து சொல்லுது. ஸோ ஒரு முட்டாள்தனமான ஒரு நண்பன் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நாம் கெட்டு குட்டிச்சவராயிருவோம். ஸோ நம்மளை காப்பாற்ற யாருமே வர முடியாது. அதனால் நீங்கள் நண்பன் வந்து வச்சுக்கலாம். ஸோ உங்களோட ஃபீலிங்ஸை உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுறதுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். பட் ஒரு முட்டாள்தனமான நண்பன் நம்பி ஒரு பெரிய பொறுப்பு வந்து கொடுக்கவே கூடாது. ஸோ அது வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது இந்த கதை மூலமாக சொல்கிறாங்க. ஸோ யாரை எந்த இடத்துல கரெக்டாக போடணும், அதே மாதிரி ஒரு முட்டாள்தனமான ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்பவே ஆபத்தானது அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த கதையில் ரொம்ப நல்லா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஸோ ஜஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கருத்துள்ள ஒரு கதை, ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு கதையும் கூட இந்த கதை. ஸோ தனி ஒருவன் படத்தில் கூட அந்த கதை வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ ஜஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட் ஸ்டோரி தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Muyarchiseiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.